Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் இப்போ வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, Kuttyma Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6615 ரூபா. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா 88 ரூபா 70 பைசா. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு 6615 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு 6600 குறையுமே தவிர டக்குன்னு 6000க்கோ அல்லது 5900க்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதே நேரத்தில் இன்னைக்கு 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6615 ரூபா இருக்கு. நாளைக்கு விலை அதிகரிச்சதுன்னா, நாளைக்கு அட்சய திருதியை விலை அதிகரிச்சதுன்னா 6700 6800 அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா 88 ரூபா 70 பைசா. நாளைக்கு விலை அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து தெரிவிக்கின்றன. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வெள்ளி 90 ரூபா வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இந்த மாசம் முடியும் போது, மே 2024 முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 7000 ரூபாயை எட்டும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளியும் வந்து பார்த்தீங்கன்னா 90 ரூபாயை தாண்டும் ஒரு கிராம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916ஆ, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, எல்லாத்தையுமே பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. அதே நேரத்தில் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை, மே 10ஆம் தேதி அட்சய திருதியை. அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினா நல்லதுதான். தங்கம் மட்டும்தான் வாங்கணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. அட்சய திருதிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்சய பாத்திரம். அட்சய பாத்திரத்துல வந்து நீங்க எதை போட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பல மடங்கு உயர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், தானம் தர்மங்கள் பண்ணலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி வாங்கலாம், தங்கம் வாங்கலாம், ஒரு இடத்த போய் ரிஜிஸ்டர் பண்ணலாம். அதாவது நாளைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா அட்சய திருதிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் செஞ்சீங்கன்னா அது வந்து பெருகும். அதனாலதான் வந்து அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் தான் வாங்கணும்னு எந்த விதமான கட்டாயமும் இல்லை, வெள்ளி தான் வாங்கணும்னு எந்த விதமான கட்டாயமும் இல்லை. நீங்க எந்த நல்லது வேணாலும் பண்ணலாம். வீட்டுக்கு அரிசி கூட வாங்கலாம். அரிசி வாங்கினா கூட நீங்க அரிசி நிறைய வாங்குவீங்க, 4 பேருக்கு தான தர்மம் பண்ணலாம், நல்லது செய்யணும். அதாவது இந்த அட்சய திருதியங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க அந்த நாள்ல என்ன செய்யறீங்களோ அது வந்து உங்களுக்கு பல மடங்கா பெருகுங்கிறது தான் ஐதீகம். சிலர் பிசினஸுக்காக வந்து பாத்தீங்கன்னா தங்கம் வாங்கினா உங்களுக்கு தங்கம் பெருகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப நீங்களே வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க ஏதோ ஒரு நேரே வந்து பாத்தீங்கன்னா அட்சய திருதியை 2023 அட்சய திருதி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க போய் தங்கம் வாங்கியிருக்கலாம். அதுக்காக நீங்க வருஷம் ஃபுல்லா நிறைய தங்கம் வாங்கினீங்கன்னா சொல்ல முடியும்? அப்படி கிடையாது. நல்ல காரியங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து பெருகும் அப்படிங்கிறது அந்த அட்சய திருதியோட நோக்கமே தவிர அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் தான் வாங்கணும்னு எந்த விதமான கட்டாயமும் இல்லை, அவசியமும் இல்லை. நான் சொன்ன அந்த செய்தி, தங்கத்தை பத்தி விலை உயர்வு சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.